வணக்கம் நண்பர்களே. நாட்டு காய்கறிகளையும் பிள்ளைங்கள்லாம் சாப்பிடணுன்னா அதை பருப்பு போட்டு கூட்டு வச்சா எங்கே சாப்பிட்றாங்க? அது வந்து பிறுபிறுன்னு பொரியல் மாதிரி இருக்கணுங்கிறத தான் விரும்புகிறாங்க. சவுச்சவெல்லாம் இப்படி ஒன் பாட்டாக செஞ்சோன்னா என் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறுனா கடலை பருப்பை நல்லா வேக போட்டுட்டு அந்த சவுச்சவ் காயையும் நல்லா தொளிச்சிவி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா அவிய விட்டுட்ருக்கேன். அந்த கேப்பில் போயிட்டு கொஞ்சம் தேங்காய், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, ஜீரகம், மஞ்சள் பொடி போட்டு தண்ணி ஊற்றாமல் ஒரு டிர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தா தண்ணி கொஞ்சம் கம்மியாகிடுக்கு. ஆனால் அந்த தண்ணியும் இன்னும் கொஞ்சம் வற்றணும். அது கொஞ்சம் வற்ற ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச துருவலையும் சேர்த்துக்கிறோம். தண்ணி எதுவும் இப்போ நம்ம ஊற்ற போகிறதே இல்லை. அதுக்கு மேலேயே வந்து கொஞ்சமாக கோகோனட் ஆயில், அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். அது ஒரு 2 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணோன்னா ரெடி ஆகிடும். ஒன் பாட்டில் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குழந்தைங்கள்லாம் பொரியல் மாதிரி வேறு இருக்குமா, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் இப்போ அடிக்கடி வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக இதை தான் வச்சிட்ருக்குறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிவிடுங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.